சந்திரன் 2. நீங்கள் 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்திருந்தால் பிறந்த தேதி, மாதம், வருடம் அனைத்தையும் கூட்டி வருகிற ஒற்றை எண்ணாக 2 எண் வந்தாலும் உங்கள் எண்ணின் நாயகராக சந்திரன் ஆவார். இந்த எண் மனதை ஆளும் தன்மையுடையது. உங்கள் கற்பனை உலகத்தின் முதன்மையான நபர் என்று குறிப்பிடலாம். இந்த எண் வலிமை குன்றினால் திருட்டு மற்றும் மோசமான செயல்கள் தொடர்பான சிந்தனைகளை அதிகப்படுத்தும். வலிமையாக இருந்தால் நுண்ணிறிவுடன் உங்களை வளப்படுத்தி வாழ வைக்கும் கருத்துக்களை சொல்லிக் கொண்டே இருப்பீர்கள். ஆலோசனையே சிலருக்கு தொழிலாக மாறிவிடும். முன்கூட்டியே உணரும் அதீத சக்தியும் உண்டாகும். பஞ்சப கூட்டல் தா தத்துவத்தில் நீர்த்தன்மையை இந்த குறிப்பதால் எளிமையான வழிகளையே தேர்வு செய்வீர்கள். அன்பு உங்களிடம் மேலோங்கி இருக்கும். எண்ணங்கள் நீர்வீழ்ச்சி போன்று கொட்டிய வண்ணம் இருக்கும். உங்களிடம் மேலோங்கி எண்ணங்கள் நீர்வீழ்ச்சி போன்று கொட்டிய வண்ணம் இருக்கும். உங்களிடம் இருக்கும் ஒரே குறை சந்தேகம். சந்தேகம்தான். குறைத்துக் கொள்க. உங்கள் செயல் இன்னும் வேகப்படும். போற்றப்படுவீர்கள். உங்களுக்கு ஏற்படும் நோய்கள் இரத்தக்குறைவு, அயிலதோஷம், தலையில் நீர்கோர்த்தல், நுரையீரல் நோய், நீரழிவு, புண்களில் நீர்வடிதல், மூட்டுவலி போன்றவைகள். கவலை, மனநோய் நிவர்த்திக்குரியவைகள். தனிமை கூடாது. தனித்து இல்லாமல் மற்றவர்களுடன் கூடியிருத்தல். எல்லாவற்றை இறைவன் மீது பாரத்தை போட்டு மனதளர்ச்சியுடன் செயல்படுதல். பிரச்சினைகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்க. நோய் என்பது மனதை குறித்த தொடர்புடையதாகவே இருக்கும். அலர்சி சம்பந்தமாக வருமானால் மனம் இறுக்கம் உண்டு என்பதை அறித்துக் கொள்ளவும். உங்களுரிய நோயையும் பிரச்சனையும் போக்க கூடிய அதிர்ஷ்ட ரெத்தின கற்கள், முத்து, சந்திரகாந்த கல், மூன் ஸ்டோன், உபலகம், ஓபல். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட எண் 2 அன் வரிசை 7 அன் வரிசை. உங்களுக்குரிய அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, சந்தன கலர். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமை திங்கள். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி.